எலும்புகளின் சத்து குறைபாட்டால் உண்டாகும் அனைத்து விதமான மூட்டு வலிகளுக்கு ஒரு சரியான நிவாரணமாக இருக்கும் பிரண்டை என்று சொல்லப்படுகிற வஜ்ரவல்லி. இந்த பிரண்டையை வைத்து வடகம் எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம். இதற்கு முதலில் பிரண்டையை எடுத்து வந்து நன்றாக கழுவி அதன் நடுவே உள்ள கணுக்களை நீக்கி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி பிறகு அதை மிக்சியில் அரைத்து கற்கமாக்கி கொண்டு அவற்றை வயசில் வைத்து பிழிந்தோமானால் நமக்கு தேவையான பிரண்டை சாறு கிடைத்துவிடும். பிரண்டையை கையாளும் போது கையில் கிளவுஸ் அணிந்து கொண்டு செய்வது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் பிரண்டையில் உள்ள காரத்தன்மையானது கையில் எரிச்சல் மற்றும் அரிப்பையும் ஏற்படுத்தும். எனவே கிளவுஸ் அணிந்து பிரண்டை சாறு பிழிவது சிறந்தது. அடுத்ததாக வடாகம் செய்வதற்கு பாரம்பரிய அரிசியான காட்டுயானம் அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காட்டுயான அரிசியையும் தேவைக்கேற்ப மிக்சியில் நன்றாக அரைத்து ஜலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு பானையில் தேவையான பிரண்டைச்சாறு ஊற்றி அடுப்பில் கொதிக்க வைக்க வேண்டும். அது நன்றாக கொதித்து வந்த பிறகு நாம் அரைத்து வைத்துள்ள காட்டுயானம் அரிசியை அதனுடன் கலக்க வேண்டும். இப்போது சிறிது நேரத்தில் காட்டுயானம் அரிசியும் பிரண்டைச்சாறும் ஒன்றாக கலந்து நன்றாக கொதிக்கும். இவை நன்றாக கொதிக்க ஆரம்பித்த பிறகு இதன் நடுவே நாம் அந்த கலவையில் அரைத்து வைத்திருக்கும் சுக்கு, சீரகம், தேவைப்பட்டால் ஏலக்காய் இவை மூணையும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து மேலும் கொதிக்க விட வேண்டும். இவ்வாறு இந்த கலவையானது நன்றாக கொதித்து கண்ணாடி பதம் வந்த பிறகு அவற்றை ஒரு பருத்தி துணியில் வெயிலில் வடாகம் காய்வது போல காய வைத்து எடுத்துவிட வேண்டியதுதான். காய்ந்த வடாகத்தை எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டால் எலும்புகளின் சக்தி குறைபாட்டால் மூட்டுகளில் ஏற்படும் அனைத்து விதமான மூட்டு வலிகளையும் சரி செய்யும் இந்த பிரண்டை வடாகம்.